கௌதம் சில்ல நாளைக்கு என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. Indira வந்து பிச்சு உதறிட்டாங்க. Indira வந்து புலன் விசாரணையை ஆரம்பிச்சிட்டாங்க. கதிர் வந்து மாட்டிக்க போறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் ஆதரவு வந்து கண்டினியூஸாக நம்ம சேனலுக்கு வந்து தாங்க. வியூஸ் வந்து சரியாகவே போகிறதில்ல. எவ்வளோ லைக் போட முடியுமோ அவ்வளோ லைக் போட்டுட்டு இந்த வீடியோவை கண்டினியூவாக வந்து வாட்ச் பண்ணுங்கள். Indira வந்து ஜெயா ரூம்லேருந்து வெளியில் வந்து வராங்க. வந்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சிட்டு வராங்க. ராகினிக்கும் கதிருக்கும் சுத்தமாக புரியல. என்னடா இவ ஜெயா ரூம்லேருந்து சிரிச்சு வந்துகிட்டு இருக்கா, வேற என்ன பண்ண முடியும், சதி திட்டம் போடுறீங்களே அதை சதியால தான் வெல்ல முடியும். ஜெயாமா இவங்களுக்கு ஆதரவாக வந்து ஒரு வார்த்தையும் பேசல. ஆனால் வெளியில வந்தோன்னே நம்ம Indira, ஜெயாமா என்கிட்ட எப்படி பேசுனாங்க தெரியுமா கௌதம், அப்பப்பா இந்த நாளுக்காக தான் நான் இத்தனை நாளாக வந்து காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லி தூள் கலப்ப ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா சொல்றா, அக்கா ஒருவேளை சொதப்பிருப்பாளோ இல்லை நம்ம மேல சந்தேகம் வந்ததுனால Indira உதவி பண்றேன்னு சொல்லியிருப்பாளோங்கிற மாதிரி தான் ராகினியும் கதிரும் யோசிக்கிறாங்க. ராகினியும் கதிரும் யோசிக்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க நம்ம Indira. ஜெயாமா அப்படி என்னதான் சொன்னாங்க சொல்லு சொல்லுங்கிற மாதிரி கௌதம் வந்து கேட்குறாங்க. என்ன இந்த வீட்டு மருமகளா வந்து ஏத்துக்கிறேன் அப்படின்னு ஆல்ரெடி அவங்க சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் தான் சொன்னாங்க. மற்றபடி வந்து Indira க்கு இப்போ சமீபத்தில் வந்த பிரச்சனைக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நீ அந்த பதவிக்கே போவேணாம், உன்னால் என்றைக்குமே ஆக முடியாது, வீட்டு மருமகளாக இருந்தால் மட்டும் போதும் தான் ஜெயாமா சொன்னாங்க. அதுக்குன்னு என்னோட கனவெல்லாம் விட்டு கொடுக்க நான் தயாரா இல்லைன்னு Indira வந்து சொல்லிட்டு வெளியில வந்ததுக்கப்புறம் ஜெயாமா வந்து இந்த பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா என் மேலே தப்பு இருக்காது, ஆரம்ப கட்டத்துலேருந்து இப்போ வரைக்கும் என்னை பற்றி இருக்கிற எல்லா விஷயத்தையும் புரிய வச்சுட்டேன், இந்த வீட்டோட சதி திட்டத்தையும் வந்து சொன்னேன். உடனே வந்து ஆமா Indira, உன் மேலே ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பே இருக்காது, நீ எது செஞ்சாலும் நியாயமாக தான் இருக்கும், உன் பக்கத்தில் ஆதரவாக துணையாக நான் நிற்கிறேன், அந்த கருப்பு ஆடை கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவோங்கிற மாதிரி தான் ஜெயாமா வந்து சொல்லியிருக்காங்க. இதை நினச்சி எனக்கு எவ்வளோ தெரியுமா ஹாப்பியாக இருக்குது. என்னடா அக்கா கறி இப்படியெல்லாம் மாறுவான்னு நினச்சி கூட பார்க்கல, இப்படியெல்லாம் மாறிட்டாளே அப்படின்னு சொல்லி கதிர் வந்து யோசிக்கிறாங்க. அம்மாலாம் இப்படியெல்லாம் சொல்லலாம் சான்ஸே இல்லை சித்தி, இவ நம்மளை பார்த்து வந்து ஏதோ வந்து பொய் பொய்யா வந்து சொல்லி விட்றாங்கிற மாதிரி தான் கதிர் யோசிக்கிறாங்க. ஜெயா வந்துடுறாங்க. அம்மா நீ இப்படி செய்வேன்னு நினச்சி கூட பார்க்கலாமா, கை கொடுமா, அசைத்திட்டாமா, தூள் கிளப்பிட்ட. ராமச்சந்திரன் வந்து ஜெயாவை பற்றி எனக்கு நல்லா தெரியும்டா, அவளோட தங்கமான மனசுக்கு அவள் என்றைக்குமே நல்லா தான் இருப்பா, உன்ன மாதிரி மாமியார் வந்து எல்லாருக்கும் அமைஞ்சிட்டா எந்த பிரச்சனையுமே இருக்காதுல்ல அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன் இதை கேட்டான்னு வந்து ஹாப்பியா வந்து இருக்காங்க. அப்படி நான் என்ன செஞ்சேன்னு எனக்கே தெரியலையே, Indira என்ன சொல்லி வச்சான்னு தெரியலையே, அப்பனா Indira வந்து ஏதோ பெருமிதமா என்னை பத்தி சொல்லியிருக்கா, அதனாலதான் இவங்க ரெண்டு பேரும் புகழ்றாங்க. இப்ப நான் என்னன்னு சொல்லுவேன், அத்தை அது இல்ல அத்தை, இந்த பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாத்துறேன்னு சொன்னீங்க, அது மட்டும் இல்லாம நீ கூடிய சீக்கிரம் அந்த பதவிக்கு வந்து போனோம், ஏன்னா இந்த வீட்டு மருமலை ஆக்கிக்கிறேன்னு சொன்னீங்களே, அதை பத்தி தான் சொன்னேன், நான் சொல்லாததெல்லாம் சொன்னேங்கிற மாதிரி பேசி Indira பக்கமே நம்மளும் துணையா நின்றுவோன்னு ஜெயா வந்து முடிவு எடுக்கிறாங்க அந்த இடத்துல.
வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆமாம் கௌதம், நம்ம வீட்டு பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம தானே தீர்த்து வைக்கணும், நல்லவங்களோ கெட்டவங்களோ. Indira வந்து எப்படி இருந்தாலும் ஆரம்பத்துலேருந்து Indira வுக்கு எனக்கும் அடிக்கடி சண்டைலாம் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் நல்லா யோசிச்சு பார்த்தா Indira தான் இந்த வீட்டையும் வந்து காப்பாத்திருக்கா. இதுதான் தெள்ள தெளிவான முடிவு. அது எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சுன்னு கௌதம் வந்து சொல்றாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து ஆமாம்மா நீங்க சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான்மான்னு ஜெயா வந்து அந்த இடத்துல வந்து ஆதரவாக வந்து பேசிட்டு இருக்காங்க நம்ம Indira க்காக. டேய் இந்த வீடா இல்லை வேற எதுவும் இடமா, எனக்கு ஒன்றும் புரியலேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப கல்யாணியை பார்க்கறதுக்காக வந்து போறாங்க நம்ம Indira வும். அந்த இடத்துல Indira வும் கல்யாணி ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்றாங்க. கல்யாணி எப்படி இருக்க? நான் நல்லா தான் இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை. உனக்கு மட்டும் என்னடி தினுசு தினுசா வந்து பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கல்யாணி வந்து கேட்டோன்னே, என்ன பண்றது எனக்கே கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கு, இருந்தாலும் இது மாதிரி சுவாரஸ்யமான விஷயம்லாம் என் லைஃப்ல நடக்கிறது, இது ஒன்றும் புதுசு இல்லையே, இதையும் வந்து அடிச்சு ஓட விட்டுருவோம். இந்த கான்ஃபிடென்ட் தான் நம்மளை எங்கேயோ கொண்டு போய் வைக்க போகுது. எப்படி இருந்தாலும் கதிரும் சரி ராகினியும் ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து ஏமாந்துருப்பாங்க. அந்த பாயிண்ட்டை வந்து பிடிச்சோன்னு வச்சுக்கிங்க, ஈஸியாக நம்ம வந்து ஜெயிச்சிடலாம். என்ன சொல்ற அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக நம்ம அகாடமிக்கு போவோம்னு சொல்லி அகாடமிக்கு வந்து போகிறாங்க. Indira உன் மேலே முழு நம்பிக்கை இருக்குமா, நீ எந்த விதத்துலையும் தப்பு பண்ணியிருக்க மாட்டேன்னு. எப்படிங்க அது மாதிரிலாம் கையில் வந்து பணம் கொடுத்துட்டு போவாங்களா? முதல்ல அவங்கள கூப்பிட்டு தட்டு தட்டுன்னு தட்டுனா எல்லா உண்மையும் வெளில வரப்போகுது அப்படின்னு நம்ம கல்யாணி வந்து பேசுகிறாங்க. இல்லைம்மா அப்படியெல்லாம் நம்ம யோசிக்க முடியாது. முதல்ல இந்த வீடியோ சோர்ஸை வந்து பாருங்க, என்ன ஆதாரங்கிறத கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் சிறப்பாக வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, ஓகே மேடம் நீங்கள் சொன்னபடி நான் அது மாதிரியே திட்டத்தை வந்து போட்டுறேன், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி Indira வந்து பேசுகிறாங்க. கூடிய சீக்கிரம் என்னோட பேர் ரேங்கிங்கில் வந்துடும் மேடம். அது கண்டிப்பாக வந்துருமா, அதில் எனக்கு துளி கூட வந்து சந்தேகமே இல்லை. நீ கண்டிப்பாக பாஸ் ஆவ, பதவி வந்து கைப்பற்றுவ, நிச்சயம் உன்னால் ஏகப்பட்ட பேர் வந்து நன்மை அடைய போகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அகாடமியில் இருக்கிற ஹெட்டும் வந்து சந்தோஷப்பட்டு பேசுகிறாங்க. நீ மட்டும் நிரூபித்து காட்டிட்டேன்னா கண்டிப்பாக என்னால் ஆன முயற்சி வந்து எடுப்பேன், ரிசல்ட்டை வந்து கூடிய சீக்கிரம் வந்து கொண்டு வந்துடுவேன் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, ஓகே மேடம் ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு வெளில வந்துடுறாங்க. Indira அடுத்தது என்ன பண்ண போற அப்படின்னு சொல்கிறாங்க. வீடியோ ஆதாரம் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நமக்கு எப்படிம்மா யார் அமிச்சா என்ன அமிச்சான்னு தெரியும், நிச்சயம் வந்து கதிர் ராகினி தான் வந்து செஞ்சிருப்பாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த இதை வந்து யார்கிட்ட கொடுத்தாங்கன்னு கண்டுபிடிச்சா ஈஸியாக வேலை முடிஞ்சிரும்ல அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க நம்ம கல்யாணி. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் வேற ஒரு டாபிக் வந்து பேசுறாங்க. உடனே Indira வந்து ரிவைண்ட் பண்ணி பேச சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த வீடியோ சம்மந்தப்பட்டது எதுவும் பேசுனியா? ஆமா, அந்த வீடியோ யார்கிட்ட கொடுத்தாங்களோ அவங்கள்ட்ட வந்து கேட்கவா முடியும், இல்லை அவங்க தான் சொல்லுவாங்களா? சொல்லிட்டா போச்சு, நேரடியாக அங்கே போவோம், யாராவது ஒருத்தர் வந்து பார்க்கவா முடியாமல் போயிட போகுது, எடிட்டரை போய் பார்ப்போம்னு சொல்லி அந்த பத்திரிக்கை இதுக்கு வந்து போகிறாங்க. அப்படியே அங்கே வந்து செக்யூரிட்டி வந்து இருக்காங்க. அப்பாயின்மெண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்கிட்ட அப்பாயின்மெண்ட் எல்லாம் எதுவும் இல்லை, ஆனால் அவங்க எடிட்டரை பார்க்கணும், அப்பாயின்மெண்ட் இல்லாமலாம் எடிட்டர் வந்து யாரையுமே பார்க்க மாட்டாங்க, இதுதாம்மா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், இங்கே நீங்கள் வேணால் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ரெண்டு நாள் கழிச்சு வாங்கங்கிற மாதிரி தான் செக்யூரிட்டி பேசுகிறாங்க. அச்சோ என்ன Indira கை கட்டினது வாய் கட்டாத மாதிரி தெரியுது. ஆமாம், சில பேருக்கு வந்து அப்படிதான் அமையும், அதுவும் என் வாழ்க்கையில் இது மாதிரி அமையிறது ஒன்று புதுசு இல்லையே, சரி வெயிட் பண்ணுவோம், எடிட்டரை பார்க்கறதுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது, இன்னொன்று அவர் நமக்கு உதவி செய்வாரான்னு தெரில, நம்மளை மாதிரி இருக்கிற ஆளுங்க தான் நமக்கு வந்து உதவி செய்வாங்க சரின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து கதிரும் இன்னொரு பையனும் வந்து இந்த மாதிரி வீடியோ ஆதாரத்தை வந்து பேசிகிட்டு இருக்கிறத வந்து கேட்டாங்களே, அவங்க வந்து யதார்த்தமாக வந்து அந்த பக்கம் வராங்க. இவங்கள்ட்ட கேட்டால் கரெக்டாக இருக்கும்னு அந்த இடத்துல இந்திராவே வந்து நினச்சிக்கிறாங்க. நம்ம கல்யாணியும், ஏங்க எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வெளில வராங்க. என்ன ஹெல்ப் வேணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்கிட்ட ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு என்ன இருக்குது, எதுவாக இருந்தாலும் எடிட்டர் தான் முடிவு பண்ணோம். கரெக்டு தாங்க, அந்த பொண்ணே நான் தான். நான் இது மாதிரி யார்ட்டையும் வந்து கை நீட்டி வந்து இதுக்காக வந்து வாங்கினதில்லை. ஆனால் அவங்க கொடுத்தது வேற எதுக்கோ காரணத்துக்காக தான். எனக்கு அந்த வீடியோ வந்து இங்கேருந்து யார் வந்து எடிட்டருக்கு கொண்டு போனாங்கன்னு தெரிஞ்சா அவங்களுக்கு யார் அனுப்பிச்சாங்கன்னு நான் கண்டுபிடிச்சிருவேன். தயவு செஞ்சு அதை மட்டும் உதவி பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தாராளமாங்க, இன்னும் அந்த பையன் வந்து வரலை, வந்தோன்னே நான் காட்டிடுறேன், இப்போ தான் வரக்கூடிய நேரம் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. எனக்கு அது மட்டும் இல்லாமல் ப்ரொசீஜர் படி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நீங்கள் எனக்கு சொல்லுவீங்களா சாட்சி வந்து கோர்ட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம Indira தாராளமாக சொல்கிறாங்க. நம்மள மாதிரி இருக்கிற ஆளுங்க வந்து ஜெயிச்சு முன்னேற்ற பாதைக்கு போகிறதே வந்து பெரிய விஷயம். அதுவும் தடை மேலே தடை போட்டு உங்களை கொட்டு கொட்டுன்னு கொட்டுறாங்கன்னா இதை பார்த்துட்டு நம்மலாம் சும்மா இருக்கக்கூடாது. என்ன மற்றவங்களாம் என்ன நம்மளை பார்த்தா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் உங்களுக்காக கண்டிப்பாக வந்து எல்லா சைடும் வந்து சப்போர்ட் பண்ணுறேன். அந்த பையன் தாங்க வந்து எடிட்டர்கிட்ட வந்து முத முதல்ல வந்து காட்டினான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓ அவரா, சரிங்க இனிமேட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம Indira என்னை உள்ள தேடுவாங்க, நான் போய் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அந்த அம்மா வந்து குடுகுடுன்னு உள்ளே வந்து போய் வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த பையன் யார்கிட்டயோ ஒருத்தவங்கள்ட்ட ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க பைக்கில் உட்காந்துக்கிட்டு. சிக்கிட்டாங்க, நம்ம விசாரிச்சிருவோம், எல்லா உண்மையும் இன்றைக்கே கண்டுபிடிச்சிருவோம், அதுக்கப்புறமேட்டுக்கு பிரச்சனை பண்ணிட்டா அவங்க எப்படி இருந்தாலும் யார் அமிச்சாங்க என்ன அமிச்சாங்கன்னு ஆதாரம் புரியுமா வந்து சொல்லுவாங்க. இந்த வாட்டி யாருக்கும் மன்னிப்பெல்லாம் கிடையாது, ஜெயா முன்னாடியே சொல்ல வச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து கதிரை வந்து செம்மையாக மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம Indira வும் கல்யாணியும் அவங்க முன்னாடி நின்னோன்னா தூக்கி வாரி போட்டுருது. அவங்களுக்கு என்ன செய்யணும் எதுவும் செய்யணும்னு தெரிலன்னு சொல்லி பட்டமாக இருக்காங்க.